பார்க்கலாம் வாங்க. நீங்களே பார்க்கலாம். இந்த செடி பாருங்கள். வந்து நீங்கள் பார்க்கலாம். தண்ணி எவ்வளோ இருக்குது. ஆமாங்க, செம்பருத்தி செடி பாருங்கள். செம்பருத்தி பூ மரகத செடி பாருங்கள். மரகத செடி மழை பெஞ்சதுனால வர முடியல. இந்த பாருங்கள் மரகத செடி மழை பெஞ்சதால நல்லா பூத்துருக்கு. ஒரு இதுதான் இருக்கும், ஒரு காம்பு தான் இருக்கும். ஒரே ஒரு பூ தான் பூக்கும் அதில். பாருங்கள் கைஸ், பாருங்கள். செம்பருத்தி பூ பாருங்கள். இது ரோஸு உள்ளே இருக்கும், மேலே வந்து வெண்ணிறத்தில் இருக்கும். பாருங்கள் கைஸ், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது வந்து நல்லா வாசனை திரவியம் இந்த பூ. இது நல்லா வாசனை வரும், சூப்பராக இருக்கும். மழை பெஞ்சதால இதுவாக இருக்குது. இது பூஜை அறையில் பயன்படுத்தலாம், தலைக்கு வைக்கலாம், தலைக்கு வைக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த பூ. செம்பருத்தி பூ நல்லா வாசனையாக இருக்கும். செம்பருத்தி பூ பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? செம்பருத்தி பூ வாசனை திரவிய பூ இருக்குது. தெரியுதுங்களா? செம்பருத்தி பூ நல்லா வாசனை திரவியம் பூ இது. இந்த மரகத பூவும் நல்லா வாசனை வரும், நல்லா சூப்பராக இருக்கும் மரகத பூவும். பார்த்தாவே தெரியும். மரகத பூ வந்து ஒரே ஒரு இதுதான் வரும், ஒயிட்டில் வரும். நல்லா வாசனையாக இருக்கும். வாசனை திரவியம் இந்த பூ தான் வந்து மழை வர்றதால கெட்ட போயிடுறான்னு நினைக்கிறேன். இயற்கையாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இது பாருங்க, இது செம்பருத்தி நல்லா வாசனை திரவிய பூ சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும், பார்த்தாவே தெரியும். பக்கத்தில் அவரைக்காய் அது வந்து சாப்பாடு பூ, துளசி செடியும் இருக்குது, அதுவும் வாசனையாக வரும். இந்த பாருங்கள் செம்பருத்தி பூ எவ்வளோ இது மகத்துவமான பூ பாருங்க. தெரியுதுங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? இது வந்து பூஜை அறையில பயன்படுத்தக்கூடிய பூ, சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த காற்றடிக்கிறதால என்ன எவ்வளோ இதுவாக ஆடுது பாருங்கள். இந்த செம்பருத்தி பூ பாருங்கள், தெரியுதுங்களா? சூப்பராக இருக்கும். வாசனை திரவிய பூ. உங்களுக்கு கிட்ட போய் காமிக்கிறேன், அங்கே பார்க்கலாம். இது பாருங்கள், தெரியுதுங்களா? செம்பருத்தி பூ, வாசனை திரவிய பூ பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. நல்லா வாசனை வரும். இந்த பூ பாருங்கள், நல்லா செம்ம நிறத்தில் தான் இருக்கும். சென்டர் மட்டும் செம்ம நிறத்தில் இருக்குது, மிச்செல்லாம் இந்த கலரில் இருக்குது பாருங்க. தெரியுதுங்களா? அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க. செம்ம நிறத்தில் இருக்குது பாருங்கள். இந்த பூஜை அறையிலும் பயன்படுத்தலாம், லைக்கும் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த இலை வந்து அரைச்சி தடவுனா நல்லா கூந்தலுக்கு நல்லா இருக்கும், முடிக்கு நல்லா சூப்பராக பொடுகு இதெல்லாம் போயிடும், சூப்பராக இருக்கும். அது தெரியும் உங்களுக்கு பாருங்கள். தெரியுதுங்களா? மரகத பூ, மரகத பூ பாருங்கள், பூ சூப்பராக இருக்கும். துளசி செடி, மரகத பூ உங்களுக்கு தெரியும். சரிங்களா? மரகத பூ பேர். ஒரு காம்பு தான் இருக்கும். இது சூப்பராக இருக்கும். வாசனை திரவிய பூ இது. ஒரே ஒரு இதுதான் வரும். பெருசாக இருக்கும். பார்த்தாவே தெரியும். தெரியுதுங்களா? பழுத்த பூ. ஒரே காம்பு தான் வரும். ஆனால் சூப்பராக வாசனை வரும். காம்புலாம் பார்த்தீங்கன்னா தடிமனாக இருக்கும். காம்பு தடிமையாக இருக்கும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எவ்வளோ வாசனை திரவியம் வந்த பூ இது. சூப்பராக வாசனை வரும். இந்த இலையோட பாருங்கள், இலையும் தடிமனாக இருக்கும். அது தெரியும். இலையும் நல்லா தடிமனாக சூப்பராக இருக்கும். தெரியுதுங்களா? இந்த ஒரு காம்பு பாருங்கள், ஒரே ஒரு பூ தான் வரும். அந்த தெரியும். இந்த பாருங்கள், ஒரே ஒரு காம்பு தான் இருக்கும். இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? வாசனை திரவிய பூ இது. வீட்டிலே பயன்படுத்தலாம். சூப்பராக இருக்கும். கிட்ட போய் பார்க்கலாம் பாருங்கள். வாசனை திரவிய இது சூப்பராக இருக்கும். ஆனால் ஒயிட்டில் தான் வரும். ஃபுல்லாகவே ஃபுல்லாக ஒயிட்டில் தான் இருக்கும். நீங்கள் பயன்படுத்தலாம், சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி வந்து பூஜை அறையில் பயன்படுத்தினா சூப்பராக இருக்கும். வாசனை திரவிய பூ இது பாருங்கள் கைஸ், பார்த்தா தெரியும். பாருங்கள், அவ்வளோ அடர்த்தியாக வளர்ந்துருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா? அடர்த்தியாக வருதுன்னு பாருங்கள். தெரியுதுங்களா? அடர்த்தியாக சூப்பராக வருதுன்னு பாருங்கள். பாருங்க, கேயாநல்லி பக்கத்துலேயே கேயாநல்லி வந்திருக்கு. இது வைத்தியத்துக்கு பயன்படுது. மஞ்சள் காமாலை இதெல்லாம் பயன்படுத்தக்கூடிய பொருள் இது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். தென்னை இலை, தென்னை மரம் இருக்குது.
கைஸ், தெரியுதுங்களா? நல்லா வாசனையாக பூ இது. அதை மரகத பூவுன்னுவாங்க. சூப்பராக இருக்கும், பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? இந்த பூ. ஓகே கைஸ், ஓகே, அடுத்த பூ சந்திப்போம். அடுத்த சந்திப்போம். ஓகே, பாய். அடுத்த லைவ் சந்திப்போம். ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த லைவ்ல சந்திப்போம்.